டுடே நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டோட தோட்டத்தில் வந்து பூஞ்செடி வைக்கணுங்கிறதுக்காக பூக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்காக வந்திருக்கோம். சேலம் மாவட்டம் வலசூர் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய தைலானூர் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து மதன் நர்சரி கார்டன் இருக்குது. இந்த கார்டனில் வந்து நாங்கள் பூச்செடி எடுக்கிறதுக்காக இங்கே ஊர்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ இங்கே மொத்தம் நாங்கள் எவ்வளோ கன்று வாங்கியிருந்தோம் அப்படின்னா 110 கன்று வாங்கியிருந்தோம். ஒரு கன்று எங்களுக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பூச்செடி வாங்கணும் அப்படின்னாலே மோஸ்ட்லி எல்லாரும் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூர் லைன் தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. பட் அவ்வளோ லாங் போய் வாங்கிட்டு வரதோட இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தோம். ஸோ நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி போய் தான் இவங்கள்ட்ட அந்த பொருள், அந்த செடி நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட செடி ரொம்ப தரமாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு ரீசன் தான். ப்ரைஸும் எங்களுக்கு வந்து அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ப்ரைஸை தாண்டி வந்து செடி நல்லா குவாலிட்டியாக இருந்தது. அது ஒரு ரீசன் தான். ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட இந்த 25 கிலோமீட்டரில் ஏராளமான நர்சரியை கடந்து தான் போனோம். இங்கே போனதுக்கான ரீசன் இதுதான். ஸோ அடி தண்டு கூட பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக இருக்குது. ஸோ ஒர்த்தபிளான செடி தான். நீங்கள் பூச்செடி வைக்கணுங்கிறதுக்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நர்சரி கார்டனை நீங்கள் இந்த நர்சரியில் போய்ட்டு உங்களுக்கு தேவையான செடிகள் எடுக்கலாம். ஸோ ரொம்ப தரமாக இருந்துச்சு. ஸோ நம்ம எடுத்து வச்ச செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டோவில் வந்து நம்ம ஏற்றிட்டு இருக்கோம். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா செடியை நடும்பொழுது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த செடி வந்து இங்கே பெட்டராக இருக்குது. இதை தாண்டி உங்கள்கிட்ட ஏராளமான பழச்செடிகள்லாம் இருக்குது. அதனோட கம்ப்ளீட் எக்ஸ்ப்ளோர் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் ஜோன் நம்ம சேனலில் வரும். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த செடி உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கான காண்டாக்ட் டீடைல்ஸ் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த எல்லா திங்ஸுமே நாங்கள், அதாவது எல்லா செடிகளுமே நாங்கள் ஏற்றிட்டு அப்படியே ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். ஸோ செடி தேவை இருக்கவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன்.